டிசம்பர் பதினொன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவன் போதுமானவர். இன்றைய வேதாகம பகுதி ரூத் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினேழு வரை. அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்றுப்போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கும் இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான். அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான். உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலைப் போலவும் லேயாளைப் போலவும் வாழ்ந்திருக்கச் செய்வாராக. நீ எப்ராத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லெகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய். இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருளிச் செய்யப் போகிற சந்தானத்தினாலே உன் வீடு தாமார் யூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டைப் போல ஆகக்கடவது என்றார்கள். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாத படிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்கள். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். குறிப்பு வசனம்: அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். ரூத் நான்கு பதினேழு.
எலன் அப்போது மிகவும் பண நெருக்கடியில் இருந்தாள். எனவே அவள் வேலை செய்யும் இடத்திலிருந்து கிறிஸ்துமஸ்க்கு போனஸ் பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் பெற்றுக்கொண்ட பணம் அவளுடைய குடும்பத்திற்கு கிறிஸ்துமஸ் சமயத்தில் ஆகும் செலவுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் அவள் அந்த பணத்தை தன் வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்ய சென்றபோது அவளுக்கு மற்றுமொரு ஆச்சரியம் காத்திருந்தது. அவளுடைய வீட்டு அடமான கடனுக்கான ஜனவரி மாத இஎம்ஐ தொகை கிறிஸ்துமஸ் பரிசாக ஏற்கனவே அவளது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு விட்டதாக அவளிடம் அந்த வங்கியின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இப்போது அவளும் அவளுடைய கணவரும் கிறிஸ்துமஸ்க்கு தாராளமாக செலவு செய்யலாம். இன்னும் யாராவது ஒருவரை கிறிஸ்துமஸ் பரிசுடன் ஆச்சரியப்படுத்தலாம். நாம் எதிர்பார்ப்பதை விட தேவன் நம்மை ஆசீர்வதிக்க மிகவும் ஆவலாக இருக்கிறார். நகோமி தனது கணவன் மற்றும் குமாரர்களின் மரணத்தால் தன் மற்றும் தன் மருமகளின் எதிர்காலத்தை குறித்து கசப்பாகவும் மனதளவில் உடைந்தும் இருந்தாள். அவளது அவநம்பிக்கையான அந்த சூழ்நிலையை நகோமியின் உறவுக்காரரான போவாஸ் மாற்றினார். போவாஸ் நகோமியின் மருமகளான ரூத்தை மறுமணம் செய்து அவர்கள் தங்குவதற்கான வீட்டையும் கொடுத்தார். நகோமி எதிர்பார்த்ததும் அதுதான். ஆனால் பின்னர் தேவன் ரூத்துக்கும் போவாசுக்கும் ஒரு குமாரனை கொடுத்து நகோமியை மேலும் ஆசீர்வதித்தார். நகோமியின் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் முதிர் வயதிலே ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன் என்று பேரனை கொடுத்தார். அது அவளுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அதை பார்த்த பெத்லஹேமின் ஸ்திரீகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று சொன்னார்கள். பின்னர் சின்ன ஓபேத் வளர்ந்து தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பனாய் ஆனார். பிற்காலத்தில் நகோமியின் குடும்பம் வரலாற்றில் மிக முக்கியமான வம்சமான இஸ்ரவேலின் ராஜ வம்சமாய் மாறியது. இதுவும் நகோமிக்கு மிகவும் போதுமானதாக இருந்திருக்கும். இருப்பினும் தேவன் நகோமியை மேலும் மேலும் ஆசீர்வதித்தார். தாவீது இயேசுவின் முற்பிதாவாய் மாறினார். நாம் கிறிஸ்துவை விசுவாசித்தால் நகோமியின் ஆசீர்வாதங்கள் நமக்கும் கிட்டும். அவர் நம்மை மீட்கும் வரையில் நம்மிடத்தில் எதுவும் இல்லை. இப்போது நாம் நம் தகப்பனால் முழுவதுமாய் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளோம். அவர் மற்றவர்களை நாம் ஆசீர்வதிக்க ஏதுவாக நம்மை அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இது நமது தேவையை காட்டிலும் அதிகமானது. நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக தேவன் உங்களை எப்போது ஆசீர்வதித்தார்? அவர் போதுமானவர் என்பதை அவர் உங்களுக்கு எவ்வாறு வெளிப்படுத்தினார்? இயேசுவே, நீர் எனக்கு போதுமானவராய் இருப்பதற்காய் உமக்கு நன்றி.